வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகம் வருகை தந்திருக்காங்க. குறிப்பா கோயம்புத்தூர்ல சில இடங்கள்ல முக்கியமான மீட்டிங்கை வந்து நடத்தியிருக்காங்க. அதுல ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா லீ மெரிடியன் ஹோட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹோட்டல்ல கோவை மாவட்டத்திற்கான பாஜகவுடைய மையக்குழு கூட்டம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் நடந்திருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முதலிபாளையத்தில், கோவை முதலிபாளையத்தில் இருக்கக்கூடிய MNCR பேலஸ்ல கோவை கோட்டத்திற்கான அணிப்பிரிவுகள் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு. அப்போ ரெண்டு மீட்டிங்கு, ஒரு மீட்டிங்கு லீ மெரிடியன் ஹோட்டல்ல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க? கோவை மாவட்ட பாஜக மையக்குழு கூட்டம். ரெண்டாவது மீட்டிங்கு முதலிபாளையத்தில் MNCR பேலஸ்ல கோவை கோட்டத்திற்கான அணிப்பிரிவுகள் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு. இப்போ இதுல என்ன டிபேட்னா, சமீபத்தில் சென்னையில இதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டம் நடந்துச்சுல, அந்த கூட்டத்தில் அண்ணாமலையை நிர்மலா சீதாராமன் அவர்கள் விமர்சனம் செய்ததாகவும் அது அண்ணாமலைக்கு ஒரு பெரும் அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியதாகவும் செய்திகள் வந்துச்சு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய நிதியமைச்சர், அவங்க கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்லை. எந்த பொறுப்புலையும் இல்லாத நிதியமைச்சர் ஏன் தமிழக பாஜக உள் விவகாரத்துல தலையிடுறாங்க அப்படின்னு அண்ணாமலை பாஜக மேலிடத்துக்கிட்ட புகார் கொடுத்ததாக கூறப்படுது. இப்போ இந்த சலசலப்பு முடியறதுக்குள்ள கோவை மாவட்டத்திலேயே இரண்டு மீட்டிங்ஸை நிர்மலா சீதாராமன் அவர்கள் நடத்தியிருக்காங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கோயம்புத்தூர்னாலே அண்ணாமலை, அண்ணாமலை இல்லாம ஒரு மீட்டிங்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சில பேர் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த நிதியமைச்சர், அவங்களுடைய பங்களிப்பை நிதித்துறையில அவங்க இன்னும் அதிகமாக காட்டணும். நிதித்துறையில அவங்க வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க இந்தியாவை. ஸோ இன்னும் நிறைய விஷயங்களை அவங்க செய்யணும். ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். கட்சி விவகாரம், கட்சியுடைய உள் விவகாரத்தை பொறுப்பாளர்கள் பார்த்துக்குவாங்க. கட்சியில பொறுப்புகள் போட்டிருக்காங்க பாஜக மேலிடம், அவங்க வந்து அதை மேனேஜ் பண்ணிக்குவாங்க. எந்த பொறுப்பும் இல்லாதவங்க தமிழக பாஜகவை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது அது ஒரு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதுல உங்களுடைய பார்வைகளை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுல இன்னொரு பெரிய டிபேட் என்னன்னா, மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நடத்திய மீட்டிங்ல KT Raghavan அவர்கள் ஃபர்ஸ்ட் வரிசையில உட்கார்ந்திருக்காரு. KT Raghavan அவர்கள் சமீபத்தில் KT ராகவனுடைய ஸ்பீச்சும் வைரலா ஷேர் ஆகுதுங்க. என்ன பேசியிருந்தாருன்னா, அந்தமான் நிக்கோபாருக்கு இவர் இளைஞரணி பொறுப்பாளராக இருந்தப்ப வேற ரெண்டு மாநிலங்களுக்கு அதே இளைஞரணி பொறுப்பாளராக இருந்த தேவேந்திர பட்னாவிஸ் இப்போ மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு. ஓம் பிர்லா இருக்கார்ல சபாநாயகர், KT Raghavan அவர்களோடு அவருடைய காலகட்டத்தில் பயணம் செய்தவர் தான் ஓம் பிர்லா அவர்களும். ஓம் பிர்லா அவர்கள் ஸ்பீக்கர் ஆயிட்டாரு.
அனுராக் தாக்கூர் சென்டர் மினிஸ்டர் ஆயிட்டாரு, நான் இது வரைக்கும் கவுன்சிலர் கூட ஆகல அப்படின்னு கே டி ராகவன் அவர்கள் சமீபத்தில் பேசினது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. நார்மலா கே டி ராகவன் அவர்கள் அது ஆகல இது ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் மன வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்காரு, புலம்பியிருக்காரு. இப்போ பஞ்சாயத்தே என்னன்னா, கே டி ராகவன் அவர்களுக்கு ஏன் தமிழக பாஜக மறுபடியும் பொறுப்பு வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு. அண்ணாமலை மாநில தலைவராக இருந்த வரைக்கும் கே டி ராகவனுக்கு கட்சியில எந்த பொறுப்பும் வழங்கப்படலை. அண்ணாமலை போன உடனேயே கே டி ராகவனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் எப்பேற்பட்ட பொறுப்பு, தமிழக பாஜக இருக்கக்கூடிய அணிகள் பிரிவுகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் தலைமையை இருக்கக்கூடிய அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பொறுப்பு கே டி ராகவனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கட்சியுடைய பேரை வந்து வெளியில வந்து ஒரு பெரிய டேமேஜை வந்து ஏற்படுத்தும்ல. கே டி ராகவன் அவர்கள் எந்த புகாரின் அடிப்படையில் அவர் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டாரு? அப்படி இருக்கும்போது மறுபடியும் அவருக்கு பெரிய பெரிய பொறுப்புகள் கொடுப்பது பாஜக பேரை தான் டேமேஜ் பண்ணும். பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் bjp யை. ஆனா இப்படியெல்லாம் முடிவுகள் எடுத்தா அது எப்படி பார்ட்டி வித் டிஃபரன்ஸா இருக்க முடியும் அப்படின்னு சில கொஸ்டின்ஸும் கேட்கப்படுது. இதை பத்தி உங்களுடைய பார்வைகளை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சமூக வலைதளத்துல வரக்கூடிய டிபேட்ஸ் இதை தான் நான் உங்கள்கிட்ட தொகுத்து வழங்குறேன். நீங்க உங்களுடைய பார்வைகளை நீங்க கமெண்ட் பண்ணலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.